Toilet habit அப்படிங்கிறது வந்து குழந்தைகளுக்கு வந்து ரைட் ஃப்ரம் 1 இயர்லேருந்தே ஆரம்பிக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் சொன்ன மாதிரி 5 வயசுக்குள்ள எல்லாத்துக்குமே Toilet Habit நல்லா வந்துடும். பெண் குழந்தைகளுக்கு இன்னும் சீக்கிரமே வந்துடும். Toilet Habit, படுக்கையில் போகிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே நின்றுடும். ஆண் குழந்தைகளுக்கு தான் கொஞ்சம் Toilet Habit கொஞ்சம் லேட்டாக வரும். யூஸ்வலாக ஆண் குழந்தைகளுக்கு தான் 5 இயர்ஸில் வரும். 5 இயர்ஸில் வந்து வரைக்கும் அப்பப்போ போகலாம். பட் ஆனால் பெண் குழந்தைகளுக்கு இன்னும் சீக்கிரமே வந்துடும். ஆனால் அந்த டாய்லெட் ட்ரைனிங் அப்படிங்கிறத நம்ம பேரண்ட்ஸ் தான் ஆரம்பிக்கணும் ஆரம்பத்துல இருந்தே. அது ரைட் ஃப்ரம் 1 இயர், குழந்தை உட்கார ஆரம்பிச்சு 1 இயர் நடக்க ஆரம்பிச்ச டைம்ல இருந்தே அவங்களுக்குன்னு அந்த குழந்தைங்களுக்குன்னு இருக்க கம்மோட்ல வந்து காலையில எந்திரிச்ச உடனே உட்கார வச்சு அந்த டைம்ல டாய்லெட் போயிடணும். அதே மாதிரி யூரின் போகணும் அப்படின்னா சொல்லி யூரின் போகணும் அப்படிங்கறத எவ்ரி டைம் குழந்தை வந்து வெளில பாஸ் பண்ண பிறகு சொல்லி தான் யூரின் போகணும், நீ சொன்னாதான் அடுத்து கொண்டு போய் விடுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லணும். படுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து போய் யூரின் போக வச்சு படுக்க வைக்கணும், படுக்கையில படுக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ இந்த மாதிரி டாய்லெட் ட்ரைனிங்கை நம்ம பண்ணணும். சரி, இதையும் மீறி குழந்தைங்க வந்து நைட்டு தூக்கத்துல வெளியில போறாங்க, யூரின் போறாங்க, ரைட் ஃப்ரம் வந்து 3 இயர்ஸுக்கு அப்புறமே, 5 இயர்ஸுங்கிறத கூட நம்ம அந்த டைம் சொல்ல முடியாது, 3 இயர்ஸ்க்கு அப்புறமே போறாங்க அப்படின்னா நம்ம சொல்லி சொல்லி அந்த பழக்கத்தை கொண்டு வரணும். அதுக்கு மேல போயிட்டு இருக்காங்க, நிறைய குழந்தைகள் வந்து நைட்டு தூக்கத்துல போயிடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பார்க்கணும். என்ன பார்க்கணும் அப்படின்னா யூரின் வந்து ஒவ்வொரு முறையும் யூரின் போகும்போது ஃபுல்லா போயிடுறாங்களா அப்படிங்கிறத நம்ம செக்அப் பண்ணணும். அது வந்து ஸ்கேன் மூலியமா செக்அப் பண்ணலாம். அது இல்லாமல் நீர்ல எதுவும் இன்ஃபெக்ஷன் இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக்அப் பண்ணணும். இதெல்லாம் செக்அப் பண்ணிட்டு அவங்களுக்கும் இந்த பயிற்சி முறைகள், ஒரு சில பயிற்சி முறைகள், அதுக்குரிய மருந்துகள் கொஞ்ச நாள் எடுக்கிற மாதிரி வரும். அது ப்ராப்ளி ஒரு 3 to 6 months அந்த மருந்துகளை எடுத்தாலே இந்த toilet training habit, bed wetting, அதாவது நைட்டு தூக்கத்துல போகாம இருக்கிறதுக்கான இந்த ஹேபிட்ஸை நம்ம கண்டிப்பா மாத்திரலாம்.